இறை இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, அன்னையின் பக்தர்களே, என் அன்பு உறவுகளே, இன்றைய தினத்தில் மாதாவின் பாதத்தில் நாம் அனைவரும் கூடியிருக்கின்றோம். மாதத்தின் முதல் சனி அன்னைக்காக ஒப்புக்கொடுக்கப்பட்ட ஒரு நாள். இன்றைய நாளில் வசனங்களும் அன்னைக்கு இணையாக அன்னையினுடைய பண்புகளை எடுத்து கூறும் வகையில் நமக்கு இருக்கின்றது. நற்செய்தியில் பார்க்கும்போது இயேசு கிறிஸ்து தம்முடைய சீடர்களை, அதாவது தனக்கு என்ன ஏற்படும் என்பதை அறிந்து தன்னை பின்பற்றுபவர்களுக்கும் அதுவேதான் நடக்கும் என்பதை தெளிவாக சொல்கின்றார். முக்கியமாக நீங்கள் இந்த உலகை சார்ந்தவர்களாக இருந்தால் உலகம் உங்களை வெறுக்காது. ஆனால் நீங்கள் இந்த உலகை சார்ந்தவர்கள் அல்ல, உங்களை நான் தேர்ந்தெடுத்து விட்டேன். எனவே நீங்கள் உலகத்தை சார்ந்தவர்களாக வாழ்ந்தால் உலகம் உங்களை வெறுக்காது. ஆனால் என்னை பின்பற்றவர்களாக, என்னுடைய வழியை பின்பற்றவர்களாக, அவருடைய வழி என்றால் என்ன? உண்மை, நேர்மை போன்றவற்றை நடைமுறையில் செலுத்துபவர்களாக நாம் இருந்தால் கண்டிப்பாக வெறுக்கப்படுவோம். அதுவேதான் இயேசுவுக்கும் நடந்தது, அவரை பின்பற்றிய ஒவ்வொரு சீடர்களுக்கும் நடந்தது. எனவே எப்போதெல்லாம் நாம் பிறரால் வெறுக்கப்படுகின்றோமோ, பிறரால் பழித்துரைக்கப்படுகின்றோமோ, அப்போதெல்லாம் நான் உண்மையாக வாழ்கின்றேன். இயேசுவின் வாழ்க்கையை இயேசு என்னுடைய குருவாக எடுத்து அவருடைய சீடராக நான் வாழ்கின்றேன் என்பது நமக்கு தெளிவாகும். யாரெல்லாம் துன்பங்களையும் துயரங்களையும் நினைத்து கவலைப்படுகின்றோமோ அப்போதெல்லாம் நான் இயேசுவோடு இணைந்து இல்லையோ என்ற ஒரு கேள்வி நமக்கு எழ வேண்டும். எனவே இயேசுவை பின்பற்றுகின்ற நீங்களும் சரி, நானும் சரி, துன்பங்களை ஏற்றுக்கொள்ளும் ஒரு மகனாக, ஒரு மகளாக கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதற்கு அழைப்பு விடுக்கப்படுகின்றது. எனவே எப்போதெல்லாம் நம் வாழ்வில் துன்பங்கள், குடும்பத்திலும் சரி, பணி வாழ்விலும் சரி, துறவற சபையிலும் சரி, எங்கு நாம் துன்பங்கள் இருக்கின்றதோ அப்போது நான் அவருக்கு ஏற்ற வாழ்வை வாழ்கின்றேன், துணிவோடு முன்னே செல்வேன் என்பதுதான் நமக்கு வரவேண்டிய ஒரு எண்ணமாக இருக்க வேண்டும். அந்த எண்ணத்தை தான் இன்று அவருடைய சீடர்களுக்கும் நற்செய்தியில் கொடுக்கின்றார். இயேசுவும் பாடுபட்டார், துயரங்கள் பலப்பட்டார், வெறுக்கப்பட்டார், சிலுவையில் அறையப்பட்டார், உயிர் தெழுந்தார், அனைவருக்கும் நம்பிக்கை கொடுத்தார். அந்த உயிர் தெழுந்த இயேசுவை நாம் ஒவ்வொருவரும் இப்போது ருசித்துக் கொண்டிருக்கின்றோம் இந்த பாஸ்கா காலத்தில் முக்கியமாக.
எனவே நம்முடைய துன்பங்கள் அனைத்தும் ஒரு இந்த உலகில் துன்பமாக இருந்தாலும் மறு வாழ்வு, நிலையான வாழ்வு நமக்கு உறுதியாக கொடுக்கப்படுகின்றது. அங்கே இறைவனோடு நாம் இணைந்து இருப்போம் என்பதுதான் நம்முடைய நம்பிக்கை. நம் வாழ்வில் நம் குடும்பத்தில் இருந்து இறந்து செல்கின்ற ஒவ்வொருவரின் நம்பிக்கையும் அதுவே என்பதும் நமக்கு நன்றாகவே தெரியும். ஆகவே இயேசுவை போலும் இயேசுவை பின்பற்றிய சீடர்களைப் போலும் நாம் துன்பங்களை கண்டு துவண்டு போகாமல் தொடர்ந்து செல்ல வேண்டும் என்பது ஒரு மைய கருத்து. கடந்த 3 வாரங்களும் சரி, எனக்கு இந்த மலைக்கோவிலில் அன்னையை பற்றி பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அனைத்து வாசகங்களும் அன்னைக்கு இணையாக அன்னையின் பண்புகளை எடுத்து கூறும் ஒரு வாசகங்களாகவே இருந்தது. இன்றும் அதுபோலவே தான் தியானிக்கும் போது அன்னையின் பண்புகளை எடுத்து கூறுகின்றது. நான் துன்பங்களை பற்றியும் துயரங்களை பற்றியும் இயேசுவை பின்பற்றுகின்ற சீடராக இருப்பவருக்கு கண்டிப்பாக இருக்கும் என்பதை கூறினேன். சிறந்த உதாரணம் அன்னை மரியாள். அன்னை மரியாள் இயேசுவை கருவில் தாங்கிய பொழுதிலிருந்து அவரை கல்லறையில் அடக்கம் செய்த நேரம் முதல் துன்பங்களும் துயரங்களும் அவர் வாழ்வில் கண்டிப்பாக இருந்தது. இன்று நாம் அன்னை மரியாவை கொண்டாடுகின்றோம். அன்னை மரியாளின் பரிந்துரைகளால் பல அற்புதங்களை பார்க்கின்றோம். ஆனால் அதே அன்னை மரியாள் நம்மை போல சாதாரண ஒரு பெண்மணியாக தான் இருந்தார். நம்முடைய சமுதாயத்தில் என்னென்ன பிரச்சனைகள் வருமோ அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் அன்னை மரியாளும் சந்தித்தார். நீங்கள் அனைத்தும் அறிந்த ஒரு செயல்களை. எனவேதான் சொல்வார்கள், நம்முடைய குடும்பத்திலும் ஒரு குழந்தையின் வளர்ச்சிக்கு தாயின் முக்கியமும், தாயினுடைய பங்கு மிக மிக முக்கியம். தாய் எப்படி குழந்தையை வளர்க்கின்றாரோ அப்படி அந்த குழந்தையின் பண்புகள் வெளிப்படும். எனவே இன்றைய நாளில் நம் குடும்பத்தில் நம் தாய்மார்கள் செய்கின்ற ஒவ்வொரு பலன்களையும் பயன்களையும் நினைவு கூறும்போது இயேசு கிறிஸ்துவுக்கு அன்னை மரியாள் செய்த ஒவ்வொரு பயன்களையும் அதற்காக அவர் அனுபவித்த துன்பங்களையும் நினைவு கூறுகின்றோம். அவர் துன்பங்களை கண்டு துவண்டு போகவில்லை. அவர் எவ்வாறு எந்த நொடியில் வானதூதரின் வார்த்தை ஏற்று இதோ உன் அடிமை என்று சொல்லி இயேசுவை ஏற்றுக்கொண்டு இறைவனின் திட்டத்திற்கு தன் மகனை ஒப்பு கொடுத்து அதற்கு உதவியாக இருந்தார். அதனால் நீங்களும் நானும் மீட்கப்பட்டிருக்கின்றோம். அவருடைய அன்னை மரியாளின் துயரங்களை எல்லாம் நினைத்து பார்த்து ஏழாம் பத்திநாதன் அவர் துயரங்களை எல்லாம், அன்னை மரியாளின் துயரங்களை எல்லாம் 7 துயரங்களாக எடுத்து நாம் ஒவ்வொருவரும் அறிந்து கொள்ள வேண்டும். பல துயரங்களையும் துன்பங்களையும் அவர் அனுபவித்தார். முக்கியமாக 7 துயரங்கள். அதேதான் என்னுடைய சபை நிறுவனர் அருளாளர் பேசில் மோரோ, எங்களுடைய சபை பேரோ ஹோலி கிராஸ் திருச்சிலுவை சபை. ஆனால் நாங்கள் கொண்டாடுகின்ற திருவிழாவோ வியாகுல அன்னையின் திருவிழா. அப்படி ஒருவர் என்னுடைய சபை நிருபரை பார்த்து கேட்கும்போது, திருச்சிலுவை என்ற பெயரை வைத்து ஏன் வியாகுல மாதாவின் திருவிழாவை கொண்டாட வேண்டும் என்று கேட்கும்போது அவர் சொன்னது, வாழ்வில் நமக்கு வருகின்ற துன்பங்களையும் துயரங்களையும் எந்த நேரத்தில் வந்தாலும் நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றது அந்த தாய், அந்த சிலுவையின் அடியில் இருக்கின்ற அந்த வியாகுல மாதா. அவரை பார்க்கும் போதெல்லாம் நான் படுகின்ற துன்பங்கள்லாம் சும்மா சிறிதளவே, அவர் பட்ட துன்பம் பெரிதளவு என்பதை பார்க்கும்போது நாம் முன்னேறி செல்ல அவர் ஒரு தூண்டுகோலாக இருக்கின்றார் என்பதை கூறி அந்த விழாவை நாங்கள் சிறப்பாக கொண்டாடுகின்றோம். அதில் முதலாவதாக அன்னை மரியாள் பட்ட துயரம், சிமியோன் கூறிய வார்த்தைகள், அது அருள்வாக்கு என்றும் கூறலாம், தீர்க்க தரிசனம் என்றும் கூறலாம். இந்த மகன், இதோ நீ கை ஏந்திருக்கின்றாய், இந்த மகன் பலரின் வீழ்ச்சிக்கும் பலரின் தாழ்ச்சிக்கும் அவர் ஒரு உறுதுணையாக இருப்பார். மேலுமாக உன்னுடைய இதயத்தை ஒரு வாள் ஊடுருவி செல்லும் என்ற பல வார்த்தைகள் அன்னை மரியாள் கேட்கும்போது அங்கே அவருக்கு ஒரு துயரம். ஏன்னா இந்த மகன் பிறக்கும்போது பலர் வான தூதர்கள் வந்தார்கள், இடையர்களுக்கு காட்சியளித்து இடையர்கள் வந்து பார்த்தார்கள். ஆனால் இப்போதோ இவர் சொல்வது ஒரு புதிராக இருக்கின்றது, எனக்கு புரியவில்லை. எனவே மனதில் அனைத்தையும் தேத்திக் கொண்டிருக்கின்றார். அந்த துயரம் முதலாவதாக இந்த மகனுடைய பற்றி கூறப்பட்ட இறை வார்த்தை, இறை வாக்கு, அந்த துயரமானது அவருக்கு முதலாவதாக இருந்தது. இரண்டாவதாக எகிப்துக்கு தப்பி ஓடியது. குழந்தைகள் அனைவரும் கொன்றுபட போகின்றார்கள் என்று யோசேப்புக்கு கனவில் சொல்லும்போது அவரோடு சேர்ந்து அந்த இரவில் அந்த நேரத்தில் குழந்தை இயேசுவோடு எகிப்துக்கு தப்பி ஓடுகின்றார். அப்போது அந்த வழிகளில் ஏற்பட்ட பல துயரங்களையும் துன்பங்களையும் அவர் அனுபவித்திருக்கின்றார். அதில் ஒரு உதாரணத்தையும் லூகாஸ் ஃபாதர் 2 நாளுக்கு முன்பாக அங்கு நம்முடைய பங்கு கோயிலும் கூறினார். எவ்வளவு துன்பங்கள் இருந்திருக்கலாம், வந்திருக்கலாம், வழி ஓரங்களில் வழிப்பறி கொள்ளையர்களில் இருந்து எவ்வளவு துன்பங்களும் துயரங்களும் வந்திருக்கலாம் என்பதை பற்றியும் அவர் எடுத்து கூறினார். மேலுமாக 12 வயதில் காணாமல் போன இயேசு கிறிஸ்துவை கோவிலில் தேடுகின்றார். என் மகனை காணவில்லையே, இறை திட்டத்தை நிறைவேற்ற இத்தனை நாளாக இத்தனை வருடங்களாக நான் காப்பாற்றி வந்து கொண்டிருந்த என் மகனை காணவில்லையே என்று தேடி செல்கின்ற அந்த நேரத்தில் ஏற்பட்ட ஒரு துக்கமும் ஒரு துயரமும் அவரை ஆழ்த்துகின்றது. அது மட்டுமல்ல, கண்டுபிடித்த இயேசு கிறிஸ்துவை பார்த்த உடனே அவர் அன்னையை பார்த்து வந்து ஓடி வரவில்லை, என் தந்தையின் இல்லத்தில் இருக்கின்றேன் என்று சொல்கின்றார். அப்போதும் புரியாத ஒரு புதிராக அந்த வார்த்தைகள் அன்னை மரியாளுக்கு இருக்கின்றது. அனைத்தையும் உள்ளங்களில் போட்டு, அதை அனைத்தும் உள்ளத்தில் போட்டு தியானித்துக் கொண்டே இருக்கின்றார்.
இதையெல்லாம் கடந்து கல்வாரி மலையில் தன்னுடைய மகன், என் மகன் இயேசு சிலுவையை சுமந்து செல்கின்றான். எந்த தாய்க்கு தான் பிடிக்கும்? என்னுடைய மகன் சிலுவையை சுமந்து பல வீரர்கள் சாட்டையால் அடிக்கப்பட்டு ரத்தம் எல்லாம் சிந்தி சிலுவையை தூக்கி செல்கின்றார் என்பதை பார்ப்பதற்கு எந்த தாய்க்கு தான் பிடிக்கும்? ஆனால் இந்த தாய் அதை பார்த்து அந்த துன்பத்தை ஏற்றுக்கொள்கின்றார். ஏனென்றால் அது கடவுளின் திட்டம், சித்தம் என்பதால். மேலுமாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டு அந்த சிலுவையில் உயிர் துறக்கின்றார். தன்னுடைய கண் முன்பாகவே உயிர் துறக்கின்றார். இவை அனைத்தையும் தாயான் மரியாள் கண்கூடாக பார்க்கின்றார். துயரத்திற்கு மேல் துயரம். மேலுமாக ஆறாவதாக இயேசுவின் திருவுடல் அன்னை மடியில் வைக்கப்படுகின்றது. உயிரற்ற ஒரு திருவுடல் அன்னையின் மடியில் அங்கே வைக்கப்படுகின்றது. பல சீடர்கள் அவர் பின்னே வந்தார்கள், பல லட்சம் மக்கள் அவரை பின்பற்றினார்கள். ஆனால் இன்று யாருமே இல்லை என்ற ஒரு தருணத்தில் தன்னுடைய மகனை அவருடைய மடியில் வைத்து அழுது கொண்டிருக்கின்றார். துயரத்திற்கு மேல் துயரம், துன்பம், தாங்க முடியாத வலி. இறுதியாக ஏழாவதாக இயேசுவின் உடலை கல்லறையில் வைக்கப்படுகின்றார்கள். அதுவும் கடன் வாங்கப்பட்ட ஒரு கல்லறை. இவ்வாறாக இயேசு கிறிஸ்துவை பற்றி பெரிதாக நினைத்து கொண்டிருந்த தாய் மரியாள், தன்னுடைய மகனை இறை திட்டத்திற்காக வளர்த்து வந்த மரியாள், தொடக்கத்திலிருந்து முடியும் வரை பட்ட துன்பங்கள் ஏராளம். ஒரு தாயாக அவர் பட்ட துன்பங்கள் ஏராளம். 7 துன்பங்களை தான் மையமாக வைத்திருக்கின்றார்கள். ஆனால் இதைவிட 7000 துன்பங்கள் கண்டிப்பாக இருக்கும். இதையெல்லாம் பார்த்து தன்னுடைய மகன் இறந்த பின்பும் அவர் சீடர்களை எல்லாம் அணைத்து ஒன்றாக ஜெபிக்கும்படி, என் மகன் இறந்தான், ஆனால் உயிர்த்து மீண்டும் வருவார் என்ற நம்பிக்கையை ஊட்டி அங்கே சீடர்கள் அனைவரையும் ஒன்றிணைத்து வைத்திருந்தார் அன்னை மரியாள். எனவே இன்றைய தினத்தில் வாசகத்தில் கூறுவது போல துன்பங்கள் கண்டிப்பாக வரும். யாருக்காக? யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவை உண்மையாக பின்பற்றுகின்றோமோ, நேர்மையின் வழியில் நடக்கின்றோமோ, அப்போதெல்லாம் துன்பம் கண்டிப்பாக வரும். அப்போதெல்லாம் துன்பத்தை பற்றி கண்டு நாம் துவண்டு விடாமல் இயேசுவை பார்த்து, இயேசுவை வளர்த்த நம் தாயம் அன்னை மரியாளை பார்த்து அவர்களை ஒரு முன்னோடியாக நாம் எடுத்துக்கொண்டு இந்த துன்பங்களை எல்லாம் ஏற்று இறைவனுக்கு ஒப்பு கொடுத்து முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதுதான் நமக்கு கொடுக்கப்படுகின்ற அழைப்பு. அந்த அழைப்பில் நிலைத்திருக்க அன்னை மரியாள் கண்டிப்பாக நம் ஒவ்வொருவருக்குமே பரிந்து பேசுவார். ஏனென்றால் நமக்கு தாயாக கொடுக்கப்பட்டவர் இந்த தாய்.
எனவே இந்த லூர்து அன்னையை நாடி தேடி வந்திருக்கின்ற அன்னையின் பக்தர்களாகிய நாம் ஒவ்வொருவரும் அவரிடம் நம் துன்பங்களையும் துயரங்களையும் ஒப்பு கொடுப்போம். மேலுமாக நம் வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு சிறு துன்பங்களையும் அவருக்காக, இறைவனுக்காக அர்ப்பணிப்போம். அப்போது நாம் வாழ்வில் வருகின்ற துன்பங்களை ஏற்று மேலும் முன்னோக்கி செல்கின்ற ஒரு சீடனாக நாம் கண்டிப்பாக வாழ முடியும், வளர முடியும். எனவே இன்றைய தினத்தில் நம் ஒவ்வொருவரின் கருத்துக்களோடு, நம் ஒவ்வொருவரின் வேண்டுதல்களோடு, நானும் இறைவனுக்காக இயேசுவின் சீடனாக துன்பத்தை ஏற்றுக்கொள்வேன், துயரங்களை நான் ஏற்றுக்கொள்வேன். மேலும் தொடர்ந்து அவர் பணியில் தொடர்ந்து நடக்கின்ற ஒரு மகனாக, ஒரு மகளாக இருப்பேன். மேலும் என்னுடைய வாழ்வு அவருக்கு சாட்சியாக வாழ்வு, சாட்சிய வாழ்வாக இருக்கும் என்ற ஒரு உறுதியோடு தொடர்ந்து ஜெபிப்போம்.